Hi friends, Chennai v Cooking & Vlogsக்கு வணக்கம். வாங்க, இன்னைக்கு கிர்ணி பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம். என்ன ஸ்வீட்னு கேட்டிங்கன்னா அல்வா தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம். நான் பாதி பழம் தான் எடுத்திருக்கேன். இந்த பழத்தை நம்ம அரிஞ்ச பிறகு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிடுவோம். டேஸ்ட் பண்ணும்போது அது ஸ்வீட்டாக இருந்தால் நமக்கு சர்க்கரை கம்மியாக பிடிக்கும். கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக போட வேண்டியதாக இருக்கும். அதை முதல்ல டேஸ்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இது மாதிரி ஒரு ஒரு ஸ்லைஸாக அரிஞ்சிட்டு மேலே வந்து அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நம்ம அப்படியே அந்த பழத்தை மட்டும் அரிஞ்சு அரிஞ்சு வச்சிடலாம். இப்படி தான் ஒவ்வொன்றா வந்து நம்ம சுத்தம் பண்ணி அந்த பழத்தை மட்டும் எடுத்து பொடிசாக நறுக்கி நம்ம என்ன பண்ணலாம், மிக்சியில் போட்டு நல்லா ஜூஸ் மாதிரி பண்ணிடுவோம். ஜூஸ் மாதிரி பண்ணால் தான் நம்ம அல்வா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம விதவிதமாக அல்வா சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த கிர்ணி பழம் அல்வான்றது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம ஈஸியாக வீட்லேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது உண்மையிலேயே ரொம்ப சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி தான் நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டால் தான் நம்ம அந்த மிக்சியில் போடும்போது நல்லா ஜூஸியாக வரும். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் அரையிலனா கூட பரவாயில்ல, அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம ஜூஸியாக பண்ணிட்டோம்னா அது ரொம்ப சீக்கிரம் நமக்கு அல்வா பக்குவத்தில் வந்துடும். அதனால தான் நல்லா நம்ம ஜூஸியாக அரைக்கணும்னு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம போட்டுடலாம். இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நான் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், முந்திரி, ஏலக்காய், நெய், கிர்ணி பழம் விதையும் வச்சுருக்கேன், பாதாம். இங்கே பாருங்கள், நான் முந்திரி வந்து முழுசாக போட போகிறதில்ல. அந்த முந்திரி எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது மாதிரி பாதாமையும் எடுத்து நம்ம நல்லா சீவிடலாம். சீவிட்டிங்கன்னா நல்லா பொடிசாக வந்துடும். அது வந்து அல்வாவில் போடும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். பாருங்கள், இவ்வளோ தான் தேவையான பொருள். இப்போ வந்து நான் அந்த பாதாம் எடுத்து நல்லா இது மாதிரி சீவிடலாம். சீவிடும்போது நல்லா பொடிசாக அழகாக வந்துடும். அப்போ நம்ம அந்த அல்வாவில் துருவி போடுறச்சு அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன், சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பாருங்கள், நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் நெய் தான் இருக்கும். நெய் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். ஆனால் நான் கொஞ்சமாக தான் நெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு போதுமான அளவு போதும். பாருங்கள், ஏன்னா நான் அரை பழம் தான் எடுத்திருக்கேன், முழுசாக கூட பழம் எடுக்கலை. அது அரைச்சோடனே இவ்வளோ வந்திருக்கு. இந்த அல்வா வந்து நம்ம ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இந்த பக்குவத்தில் வந்துடும். மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு பக்குவத்தில் வந்துடும். நம்ம சர்க்கரை வந்து நமக்கு தேவையான ஸ்வீட் போட்டுக்கலாம். ஆனால் இது ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நான் நூறு கிராமுக்கு கம்மியாக தான் சர்க்கரை போட்டிருக்கேன். நம்ம நெய் ஆல்ரெடி ஊற்றிட்டதுனால இது வந்து ரொம்ப அடியெல்லாம் பிடிக்காது. நம்ம ரொம்ப கலரினே இருக்கணும்னு அவசியமும் இல்லை. அந்த நெய்லேயே வந்து அப்படியே வெந்துகிட்டே இருக்கும். நல்லா கொதி வந்த பிறகு தான் நம்ம கலரணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இங்கே பாருங்கள், ஏலக்காய் வந்து நான் நுணுக்கி போடலை, அது அப்படியே ரெண்டாக பிச்சு பிச்சு போட்டிருக்கேன். இது கலக்கிறதுக்கு வந்து நம்ம கலக்கின்னு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை கரையணும்ல, அந்த சர்க்கரைக்காக நம்ம கொஞ்சம் கலரி விட்டுகிட்டே இருப்போம். சர்க்கரை கலரின பிறகு அது வந்து அடியெல்லாம் பிடிக்காது. ஏன்னா நம்ம நிறைய நெய் ஊற்றிருக்கிறதுனால அது அப்படியே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். நெய் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். நம்ம முதல்ல நெய் விட்டுட்டோம்னா அந்த அடி பிடிக்காது. பாருங்கள், அந்த நெய் ஊற்றிட்டு நம்ம இதை ஊற்றும் போது நமக்கு அடியே பிடிக்கல பார்த்தீங்களா. சர்க்கரை கலக்கிறதுக்கு மட்டும்தான் நான் வந்து கரண்டி வச்சு கலக்கிட்டு இருந்தேன். மற்றபடிலாம் ரொம்ப கலக்கலை, அதனால் அடி பிடிக்காது. நீங்கள் தைரியமாக செய்யலாம். முதல்ல நெய் விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க, அது அடி பிடிக்காது. நல்லா கொதி வந்த பிறகு கடைசியாக கலக்குனிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் துருவின முந்திரி, துருவின பாதாம் பருப்பு, கிர்ணி பழம் விதை தாங்க. கிர்ணி பழத்துக்கு கிர்ணி பழம் விதையை நம்ம போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் இதை சேர்த்து கலரிடலாம். பாருங்கள், மெதுவாக இதை மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா எல்லாம் சேர்ந்துடும். இதை நம்ம ஸ்லைஸ் போட்டு சாப்பிட்ணுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக விட்டு தட்டில் நம்ம நெய் தடவிட்டு தட்டி விட்டோம்னா கெட்டியாக வந்துடும். அப்போ நம்ம ஸ்லைஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நம்ம அப்படியே தான் சூடாக சாப்பிட்ணுன்னு நினச்சாலும் பிளேட் எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம நெய் ஊற்றுந்து எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. அதனால் இதில் வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த நெய்யும் திகட்டாது. நம்ம அள்ளும்போது நெய் தனியாகவே போயிடும். பாருங்கள், நான் அள்ளி காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றும் போது அந்த நெய்யெல்லாம் தனியாக பிரிஞ்சிடுது. அதனால் ரொம்ப திகட்டும்னு கூட நீங்கள் யோசிக்க வேண்டாம். பாருங்கள், நிறைய பேருக்கு அந்த நெய் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால்.